எல்லாருக்கும் வணக்கம். நான் dhana சமையல்லேருந்து தனா பேசுகிறேன். இப்போ கொத்து பரோட்டா செய்ய போகிறேங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட் நான் கடாய் வச்சுக்கிட்டேன். அதில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காயிட்டோங்க. அதில் மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க, அது போட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. ஆ ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு இதை நல்லா வதக்குங்க. வெங்காயம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க, ஒரு கண்ணாடி பதத்தில் வந்தால் போதும். இப்போ மீடியம் சைஸில் ஒரு மூணு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் இதில் போட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா குழைய வேகணுங்க. நம்ம உப்பு போட்டுக்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். அதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மிளகாத்தூள் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் நாலு முட்டை உடச்சி ஊற்றுறேன். முட்டையை உடச்சி ஊற்றாச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முட்டை நல்லா வேகணும். அப்போ தான் வந்து நம்ம பரோட்டா போடும்போது மிக்ஸ் ஆகும். அஞ்சு பரோட்டா வந்து குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இப்போ அதை போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து சால்னா ஊற்றிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த பரோட்டா, இந்த சால்னா, இந்த வெங்காயம், தக்காளி, முட்டை எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி வரணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து எல்லா பரோட்டாலையும் நல்லா ஊறும். ஊறினா தான் நம்மளுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து பார்க்கலாங்க. அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான கொத்து பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்ச வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.